நமக்கு இந்த சூப்பர் ஹீரோஸ் படம்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருக்கும். இந்த மாதிரி சூப்பர் ஹீரோஸ்க்கு இருக்கக்கூடிய பவர்ஸ் எல்லாம் நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணி பார்த்திருப்போம். இந்த மாதிரி ஒரு பவர் நமக்கு கிடைச்சா எப்படியெல்லாம் இந்த உலகத்தை காப்பாற்றுவோம், இந்த மாதிரி இன்விசிபிள் ஆகுற பவர், இந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆனா என்னெல்லாம் இருக்கும் அப்படிலாம் நம்ம நிறைய யோசிச்சிருப்போம். ஆனா சின்ன வயசுல நம்ம அந்த மாதிரி யோசிச்சிருப்போம். வளர வளர இந்த மாதிரிலாம் ஒண்ணு கிடையாது, யாருக்குமே எந்த ஒரு சூப்பர் பவரும் இல்லை, நம்ம ஒரு காமன் மேன் தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா நம்ம எல்லார்கிட்டயுமே ஒரு சூப்பர் பவர் இருக்கு அப்படின்னா நம்மளால நம்ப முடியுமா? கண்டிப்பா எல்லார்கிட்டயுமே ஒரு பவர் இருக்கு. அந்த பவரை நம்ம எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம வந்து நம்ம ஹீரோஸ் ஆகுறோமா இல்ல வந்து ஒரு காமன் மேன் ஆகுறோமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி என்ன ஒரு சூப்பர் பவர் இருக்கு அதுதான் இந்த வீடியோல நம்ம இன்ஷால்லா பார்க்க போறோம். நம்ம எல்லார்கிட்டயுமே நம்ம கேட்கறத கொடுக்கறதுக்கான ஒரு பவர் அல்லாஹ் கொடுத்துருக்கான். என்ன அப்படின்னா துவா. நம்ம என்ன துவா கேட்டாலும் அதை அல்லாஹ் வந்து கொடுக்கறதுக்காக இந்த ஒரு பவரை நம்ம கிட்ட கொடுத்துருக்கான். யா அல்லாஹ் எனக்கு இதை கொடு அப்படின்னு துவா செய்யறோமோ அதை அல்லாஹ் கொடுப்பான். அப்ப இது எவ்வளவு பெரிய சூப்பர் பவர். இதை பத்தி நம்ம திங்க் பண்ணது இல்லையா? இது ஒரு பவரா நம்ம ஏன் கன்சிடர் பண்றது இல்ல? நம்ம கேட்கறது நமக்கு கிடைக்குது, அப்ப அது ஒரு சூப்பர் பவர் தானே. சின்ன வயசுல வந்து படம் வரைஞ்சா அது வந்து வெளியே வர்ற மாதிரி, அது என்ன படம் வரைகிறோமோ அது வரைகிற மாதிரி, அந்த மாதிரி கார்ட்டூன்ஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். அதை பார்க்கும்போது ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்கும், இப்படி ஒண்ணு நடக்குமா அப்படின்னு. ஆனா நம்ம நிஜ லைஃப்லயே இப்படி இருக்கு, நம்ம கேட்டா கிடைக்குது. அப்ப அது எவ்வளவு பெரிய சூப்பர் பவர், அதை பத்தி நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும்ல. ஸோ அதை பத்தி தான் நம்ம இன்ஷால்லா பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே லைஃப்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்த அல்லாஹ் கிட்ட கேட்டிருப்போம், அதை அப்பா அப்படியே அல்லாஹ் கொடுத்துருப்போம். அப்ப நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இந்த சந்தோஷத்தை வேற எதுவுமே பீட் பண்ண முடியாது, அந்த அளவு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனா சில நேரத்துல நம்ம துவா செய்வோம், கேட்டுக்கிட்டே இருப்போம், ஆனா அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அப்ப வந்து நமக்கு தோணும், எவ்வளவு துவா செய்யறோம், எனக்கு ஏன் அல்லாஹ் கொடுக்கவே மாட்டான்? ஒருவேளை அல்லாஹ்க்கு என்ன பிடிக்காம போயிடுச்சோ, ஒருவேளை நமக்கு வந்து அல்லாஹ் கிட்ட இருந்து தூரம் ஆயிட்டோமோ, ஒருவேளை நம்ம தப்புலாம் செஞ்சுட்டே இருக்கோமோ, அதனாலதான் நம்ம கேட்கறது கொடுக்கலையோ அப்படின்ற மாதிரி மனநிலைக்கு வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, துவா செஞ்சு செஞ்சு எனக்கு கிடைக்கல, எவ்வளவு துவா செஞ்சா கிடைக்கல, அதனால நான் வந்து இனிமேல் துவா செய்ய போறது இல்லை அப்படின்ற முடிவெல்லாம் எடுப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப தவறானது அப்படின்றத நம்ம இந்த வீடியோட ஒரு முடிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம கேட்கக்கூடிய துவா நமக்கு அப்படியே நிறைவேறணும் அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம யார்கிட்ட துவா செய்யறோம் அப்படின்றத தெரிஞ்சு துவா செய்யணும். நம்ம யார்கிட்ட துவா செய்யறோம்? அல்லாஹ் கிட்டதான் துவா செய்யறோம். ஆனா அந்த அல்லாஹ்வுடைய தன்மை என்ன, அவனுடைய சிஃபத்துகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சு நம்ம துவா செஞ்சோம்னா நம்மளோட துவாவை நிச்சயமா அல்லாஹ் ஏற்பான். என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். அதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும்? பேசிக்கா அல்லாஹ்னா யாரு அப்படின்றத தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எப்படி கேட்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஒரு கேட்கறதுக்கு ஒரு முறை இருக்கு. இப்ப வந்து ஒரு காலேஜ் நம்ம படிக்கிறோம், அப்ப நம்ம வந்து ஒரு பிரின்சிபல் இருக்காங்க. அந்த பிரின்சிபல் கிட்ட போயிட்டு எனக்கு இது ஏன் செய்யல, இதை கொடு அப்படின்னு கேட்டா அவங்க தந்துருவாங்களா? தரமாட்டாங்க. அவங்க கிட்ட கேட்கிற ஒரு மெத்தட் இருக்கு. ஒரு லெட்டர் ஃபார்மேட்லயோ இல்ல வந்து ஒரு மெயில் ஃபார்மேட்லயோ அவங்களுக்கு சென்ட் பண்ணி அதை நம்ம கேட்கலாம்.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க கிட்டயும் ஒவ்வொரு முறை இருக்கு. அம்மாட்ட கேட்கும்போது அம்மா இது கொடுங்க அப்படின்னா அது கொடுத்துருவாங்க. ஆனா அதே வந்து நம்ம ஃப்ரெண்டு கேட்கும் போது இது கொடு அப்படின்னா இல்ல அதுக்கு ஒரு முறை இருக்கும், இது இதுக்காக யூஸ் பண்றேன், ஸோ அது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நம்ம கேட்டாதான் அது கொடுப்பாங்க. ஸோ ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி யாருக்கிட்ட எப்படி கேட்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நம்ம யார்கிட்ட கேட்கிறோம், அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். அப்ப அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு கேட்கணும். ரெண்டாவது எப்படி கேட்கிறோம், என்ன முறையில கேட்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை மட்டும் நம்ம தெரிஞ்சு கேட்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளோட துவா எல்லாத்தையுமே அல்லாஹ் அக்செப்ட் பண்ணுவான். மூணாவது விஷயம், நம்ம என்ன சொல்லி கேட்கிறோம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து நார்மலா லெட்டர் எழுதும் போதே சார் மேடம் அப்படின்னு எழுதாம ரெஸ்பெக்டட் சார், டியர் சார் அப்படின்லாம் நம்ம போடுவோம்ல. ஸோ அதெல்லாம் எதுக்காக அப்படின்னா நம்ம அவங்க கிட்ட இருக்க கனெக்ஷன் அதிகப்படுத்துறதுக்காக. அதே மாதிரி நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கும் போது எந்த நேரத்துல துவா செய்யறோம், வென் அப்படின்ற ஒரு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because எல்லா நேரத்துலயும் அல்லாஹ் துவாவை ஏற்கிறவன் தான். ஆனா சில ஸ்பெசிபிக் டைம் கொடுத்துருக்கான் பாருங்க, அந்த டைம்ல நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா அந்த துவாவை அல்லாஹ் ஏற்பான், அதை நிச்சயமா நமக்கு கொண்டு வந்து கொடுப்பான். ஸோ அதை தெரிஞ்சு கேட்டோம் அப்படின்னா துவா வந்து ஏற்கப்படாம இருக்கவே இருக்காது. அடுத்து அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா எந்த இடத்துல இருந்து கேட்கிறோம். எல்லா இடமே இந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே அல்லாஹ் கொடுத்த இடம் தான். ஆனா அதுல சில இடங்கள் அல்லாஹ்வுக்கு நேசத்துக்குரிய இடமா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத இடம் எது? சந்தை தான். ஏன்னா அங்க நிறைய ஷைத்தான்கள் இருக்கும், நிறைய வந்து ஆஹ் இஸ்லாத்துக்கு புறமான விஷயங்கள் நடக்கும். அதனால அல்லாஹுக்கு பிடிக்காது. அல்லாஹுக்கு பிடிச்ச இடம் எது? மஸ்ஜித். ஸோ மஸ்ஜித்ல அல்லாஹுக்கு அல்லாஹுடைய நெருக்கம் இருக்கும், அல்லாஹுடைய ஆஹ் கனெக்ஷன் இருக்கும். ஸோ அதனால அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எந்த வீடுகள்ல பக்ரா ஓதப்படுதோ அந்த வீடுகள் அல்லாஹுக்கு பிடிக்கும். எந்த இடங்கள்ல மலக்குமார்கள் சூழ்ந்திருக்காங்களோ அந்த இடம் அல்லாஹுக்கு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த இடத்துல இருந்து துவா செய்யறோம் அப்படின்றத தெரிஞ்சு கேட்கணும். இந்த அஞ்சு விஷயத்த மட்டும் நம்ம தெளிவா தெரிஞ்சு கேட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம துவா ஏற்கப்படாம இருக்கவே இருக்காது. ஸோ இந்த அஞ்சு விஷயத்துல ஒவ்வொரு விஷயமா நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம், யாருக்கிட்ட துவா செய்யறோம் அப்படின்றதுல இம்பார்ட்டன்ட். துவா அப்படின்னா என்ன? துவா அப்படின்னா கூப்பிடுறது அப்படின்னு அர்த்தம். துவா அப்படின்னா கால், ஒருத்தவங்களை கூப்பிடுறதுதான் துவா. அப்ப நம்ம இங்க யாரை கூப்பிடுறோம்? அல்லாஹுவை கூப்பிடுறோம். சோ நம்ம ஃபர்ஸ்ட் அல்லாஹுவை கூப்பிடுறோம் அப்படின்னா அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா நம்ம கூப்பிட்ட உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடியவன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. என்ன சொல்றான்? நிச்சயமாக என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் அதுக்கு நீங்க சொல்லுங்க, நிச்சயமாக நான் அவங்களுக்கு மிக சமீபமாக இருக்கேன். அழைப்பவர்களின் அழைப்புக்கு அவர்கள் என்னை அழைத்தால் நான் பதில் அளிப்பேன். சோ அப்ப இதுல என்ன சொல்றான் அல்லாஹ்? யாராவது என்னை பத்தி கேட்டாங்கன்னா யாரோ சொல்ல நீங்க சொல்லுங்க, நான் ரொம்ப சமீபமா இருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். இந்த வசனத்தை நம்ம கவனமா பார்க்கணும். யாராவது என்னை பத்தி கேட்டா நான் இங்க இருக்கேன்னு சொல்லுங்கன்னு சொல்லுவோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், என்னை பத்தி யாராவது கேட்டா நான் அவங்களுக்கு சமீபமா இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அப்ப நீங்க போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லல. சோ ரசூலுல்லாவை அந்த இடத்துல வந்து ரசூலுல்லா கிட்டேயே சொல்றான், நான் அவங்களுக்கு சமீபமா இருக்கேன் அப்படின்னு சொல்றான்னா நம்ம கிட்ட டைரக்டா பேசுறான்.
எந்த அளவு சமீபமா இருக்கான்? நம்மளோட பிடரி நரம்பை விட சமீபமா இருக்கான். பிடரி நரம்பு அப்படின்றது ஜுகுலார் வெயின். ஜுகுலார் வெயின் தான் நம்மளுடைய சென்ஸுக்கு, நம்மளோட அந்த பிரெயினோட பிளட் சப்ளை எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ட். ஜுகுலார் வெயினை கட் பண்ணிட்டாங்கன்னா, கழுத்துல இந்த இடத்த வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு மூணு நிமிஷத்துல உயிர் போயிடும். அவ்வளோ கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய அந்த வெயின், அதை விட ரொம்ப நெருக்கமா நல்லா நம்ம கிட்ட இருக்கான் அப்படின்னா எவ்வளவு க்ளோஸா இருக்கான் நம்ம கூட, அந்த அளவு நம்ம கூட இருக்கான். அந்த அளவு இருக்கான் அப்படின்னா இங்க நம்ம பக்கத்துல இருக்கான் அப்படின்னு அர்த்தமா? இல்ல, அல்லாஹுடைய அந்த கனெக்ஷன், நம்ம கூப்பிட்ட உடனே பதில் அளிக்கிறான் அப்படின்னு சொல்றோம். அப்போ எப்படிப்பட்டவன் என்னோட இறைவன்? இதை மட்டும் நான் தெளிவா தெரிஞ்சிருந்தேன் அப்படின்னா என்னோட துவா ஏற்கல அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? இல்ல ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அல்லாஹ் கிட்ட கேட்காம இருப்போமா? இருக்கவே மாட்டோம். என்ன ஒரு விஷயம் வந்தாலும் அல்லாஹ் இங்க தானே இருக்க, யாழ்லா என் பக்கத்துல இருக்க, யாழ்லா எனக்கு இதை கொடுத்துரு, யாழ்லா நீ எவ்வளவு க்ளோஸா இருக்க, நான் கேட்ட உடனே பதில் அளிக்கிறேன்னு சொல்ற, யாழ்லா எனக்கு இதை கொடு அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் கிட்ட கேட்க மாட்டோம். ஒவ்வொரு விஷயத்தையும் கம்யூனிகேட் பண்ண மாட்டோம் அல்லாஹ் கிட்ட. ஸோ இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், நம்ம யார்கிட்ட கேட்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சு கேட்கறது. இப்போ அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோமா, இனிமேல் நம்ம கேட்கக்கூடிய துஆ எல்லாமே எவ்வளவு நெருக்கமா இருக்கான் அப்படின்றத உணர்ந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயமா அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். எப்படிப்பட்டவன் அல்லாஹ்? இப்ப தூரமா இருக்கவங்களை கூப்பிடணும் அப்படின்னா நம்ம வந்து கத்தி கூப்பிடலாம், இங்க வாங்க அப்படின்னு நம்ம கத்தி கூப்பிடலாம். பட் நம்ம பக்கத்துல இருக்கவங்களை கூப்பிட்டோம் அப்படின்னா அவங்க இங்க வாங்க அப்படின்னு மெதுவா கூப்பிட்டாலே அவங்க திரும்பிடுவாங்க. அதுவும் அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அல்லாஹ் ரொம்ப இரக்கமானவன். அர் ரஹ்மான் அர் ரஹீம், அவ்வளோ இரக்கமானவன். நம்ம கூப்பிட்டு கேட்காம இருப்பானா? நம்ம கூப்பிட்டா ரெஸ்பான்ஸ் பண்றேன்னு சொல்றான் அல்லாஹ். வந்து அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது, அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான். அப்போ ரெஸ்பான்ஸ் பண்றேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம கூப்பிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருப்பானா? ஆனாலும் நம்ம நம்ம துவா செஞ்சுட்டே இருக்கோமே, லைஃப் லாங் துவா செய்வோமா, ஆனா அல்லாஹ் கொடுக்கலையே, அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு வேற காரணம் இருக்கு. அதை நம்ம ஒவ்வொரு நாளும் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். பட் இதை நம்ம வந்து கிளியரா புரிஞ்சுக்கணும். ஸோ எந்த துவா செய்யும் போது இதை ஃபர்ஸ்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அல்லாஹ் எங்க இருக்கான்? எனக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கான். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? நான் கேட்ட உடனே எனக்கு பதில் சொல்றான். ஏதாவது ஒண்ணு கேட்டா, யா அல்லாஹ் இது ஏன் அல்லாஹ் இப்படி நடக்குது அப்படின்னு நான் கேட்டா உடனே அல்லாஹ் பதில் சொல்றான். சோ அந்த அளவு ஒரு கம்யூனிகேஷன்ல தான் அல்லாஹ் இருக்கான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும். நீங்க என்னை அழைத்து பிரார்த்தியுங்க, நான் உங்களுக்கு பிரார்த்தனைக்கு பதில் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். சோ நீங்க என்னை கூப்பிட்டு ஏதாச்சும் கேட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு நிச்சயமா ஆன்சர் பண்றேன், என்னன்னா திரும்ப தர்றேன் அப்படின்னு சொல்றான். நான் எதுக்காக அல்லாஹ் அழைச்சாலும், எந்த ஒரு தேவைக்காக அல்லாஹ் கிட்ட கேட்டாலும் அதை நிச்சயமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான். ஸோ அப்போ நம்ம எந்த அளவு அல்லாஹ் கிட்ட கேட்கணும்?
நம்ம துவா செய்யல அப்படின்னா நமக்கு அந்த பொருள் மேல அந்த அளவு ஈடுபாடு இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனா நம்ம அல்லாஹ் கிட்ட எந்த அளவு துவா செய்யறோம்? டெய்லியும் கேட்கிறோமா? ஒவ்வொரு நேரத்துல கேட்கிறோமா? நன்மை செய்யும் போது கேட்கிறோமா? பாவ மன்னிப்பு கேட்கும் போது கேட்கிறோமா? அப்போ எந்த அளவு எனக்கு தேவை இருக்கோ அந்த அளவு நான் துவா செய்யணும். ஏன்னா ஒவ்வொரு துவாவுக்கும் அல்லாஹ் பதில் அளிக்கிறேன்னு சொல்றோம். என்ன பதில்? கேட்டவுடனே கொடுக்கறது பதில் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நம்ம காய்ச்சல் நேரத்துல எனக்கு ஐஸ் வேணும் அப்படின்னு அம்மா கிட்ட கேட்டா உடனே கொடுத்துட மாட்டாங்க. அம்மா ஒரு ஆன்சர் சொல்லுவாங்க இல்லையா? என்ன சொல்லுவாங்க? இப்ப நீ காய்ச்சல் இருக்கமா, நல்ல குணமாயிட்டு வா, சரியான பிறகு நான் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அல்லாஹ் நமக்கு ஒவ்வொன்றுக்கும் ஆன்சர் பண்றான். ஒரு சில விஷயங்கள் நம்ம கேட்ட உடனே கொடுத்துடலாம். ஒரு சில விஷயங்களை நம்ம பொறுமையா இருங்க, இந்த நேரம் உனக்கு சரியானது இல்லை, சரியான நேரத்துல நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப நம்ம எந்த ஒரு டவுட்டுமே தேவையே இல்லை, அல்லாஹ் இதை ஆன்சர் பண்ணலையோ, இந்த துவாவை ஏத்துக்கலையோ, இதை கொடுக்க மாட்டானோ அப்படின்ற டவுட் நமக்கு வரவே தேவையே இல்லையே. எதுக்காக நம்ம அல்லாஹ்வை கூப்பிட்டோம்னாலும் நமக்கு பதில் சொல்லக்கூடியவன். ஸோ இதை புரிஞ்சு நம்ம துவா செய்யணும். அப்படி துவா செய்யும் போது என்னென்ன முறையில நம்ம துவா செய்யணும், எதை கேட்கணும் அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த துவாவை நம்ம கேட்ட உடனே கிடைக்கணும் அப்படின்ற அந்த அவசரம் இருக்குல்ல, இதுதான் நிறைய நேரங்கள்ல நம்ம துவாவை விட்டு நம்மளை தூரமாக்குற விஷயம். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மனுஷன் வந்து கேட்டுட்டே இருக்கான், நான் அவனுக்கு கொடுக்க போறேன். அப்படி கொடுக்க போற நேரத்துல அவன் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா, எனக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நிராசை அடைஞ்சிடறான். அதனால அவன் கிட்ட இருந்து நான் அதை எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் கொடுக்குற வரைக்குமே என்னோட நம்பிக்கை இழக்க வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு அல்லாஹ் கொடுப்பான், இப்ப கொடுக்கலையா கொஞ்ச நாள் கழிச்சு கொடுப்பான், இப்ப கொடுக்கலையா கொஞ்ச நாள் கழிச்சு கொடுப்பான், வாழ்க்கை முடியும் போதே கொடுக்கலையா மறுமையில எனக்கு கொடுப்பான். சோ அல்லாஹ் கொடுக்காம இருக்கவே மாட்டான். அப்படி கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா இந்த உலகத்துல நம்மளை படைச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்துல நம்மளை படைச்சிருக்கான் எதுக்காகன்னா நமக்கு எல்லா நலவுகளையும் கொடுக்கறதுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஒரு தங்க நல்ல வீடு கொடுத்துருக்கான், நல்ல சாப்பிட சாப்பாடு கொடுத்துருக்கான், உடுத்துறதுக்கு துணி கொடுத்துருக்கான், வாழ்க்கையில நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கான். அப்போ அது எல்லாமே கொடுத்தவன் இன்னும் நான் கேட்கறது கொடுக்காமையா இருக்க போறான்? சோ அல்லாஹ் நம்ம கேட்க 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 கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்மளோட டிராபேக் என்ன அப்படின்னா, ஒரு தடவை கேட்கறது, ரெண்டு தடவை கேட்கறது, அப்படியே விட்டுறது. தொழுகும் போது கேட்கிறோம், அடுத்து எப்ப தேவைப்படுதோ அப்ப கேட்கணும். அதனாலதான் அல்லாஹ் வந்து அதை வந்து உனக்கே இம்பார்ட்டன்ஸ் இல்லை, நான் எதுக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு கேட்பான். ஸோ எனக்கு முக்கியமான இம்பார்ட்டன்ஸா இருந்தா ஒவ்வொரு நேரத்திலையும் நான் அதை கேட்க ஆரம்பிப்பேன். ஒவ்வொரு தொழுகையும், தொழுகை இல்லாத எல்லா நேரத்திலையும், நான் சாப்பிடும் போதும், தூங்கும் போதும், எழுந்துக்கும் போதும், எல்லா நேரத்திலையும் நான் அதை கேட்பேன். ஸோ அப்ப அதை கேட்கும் போது நிச்சயமா அது அல்லாஹ் கொடுத்தே தீருவான். ஒரு அம்மா கிட்ட நம்ம திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கோம், அம்மா எனக்கு இந்த இது வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க கேட்டுட்டே இருக்கோம். ஒரு நேரம் என்ன பண்ணுவாங்க, வேணாண்டா இது அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல என்கிட்ட என்னால முடியாதுடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தா என்ன பண்ணுவாங்க, சரி பரவாயில்ல இருந்தா வாங்கிக்கோ அப்படின்னா வாங்கி கொடுத்துருவாங்க. அது மாதிரி ஒரு தாயே இவ்வளோ வந்து நம்ம நேசிக்கும் போது, நம்ம கேட்கறத கொடுக்கும் போது, தாயை விட பல நூறு மடங்கு பாசம் வச்சிருக்கக்கூடிய என்னுடைய ரப்பு, என்னுடைய இறைவன் அதை கொடுக்காம இருப்பானா? அது அதுல ஏன் நமக்கு ஒரு சந்தேகம் வருது? அல்லாஹ்வுடைய அன்பு மேல சந்தேகம் வந்தாதான் அல்லாஹ் கொடுக்க மாட்டானோ அப்படின்ற சந்தேகம். அப்ப அல்லாஹ்னுடைய நண்பன் மேல நம்ம நம்பிக்கை வைக்கும் போது எல்லாத்தையும் அல்லாஹ் எனக்கு ஏற்படுத்தி தருவான் அப்படின்ற நம்பிக்கை இருக்கும். எதை கேட்கிறோம் அப்படின்றதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட். கெட்ட விஷயத்த அல்லாஹ் கிட்ட திரும்ப திரும்ப கேட்டு எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதுவே ஒரு பெரிய நியாமத். ஸோ அப்ப வந்து நம்ம நம்ம எதை கேட்கறதா இருந்தாலும் யா அல்லாஹ் இதை எனக்கு சிறப்பாக்கி கொடு, இதுல சிறந்ததை கொடு அப்படின்னு கேட்கணும். அப்படி நான் அல்லாஹ் கிட்ட கேட்காம இருக்கும்போது அல்லாஹ் கோச்சிக்கிறான். அர் ரஹ்மான் ரஹீம் ரெண்டுமே ரஹ்ம் அப்படின்ற வார்த்தையில இருந்து தான் வருது. ரஹ்மான்னா இந்த உலகத்துல எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியவன். ரஹீம் அப்படின்னா முஸ்லிம்களுக்கு மட்டும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவங்களுக்கு மட்டும் மறுமையில அதிக அதிகமா கொடுக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட அந்த ரஹீம் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, அல்லாஹ் கிட்ட கேட்கலன்னா அல்லாஹ் கோச்சுவானா. யாருக்கிட்ட நம்ம கேட்கலன்னா கோச்சுப்போம். நம்மள ரொம்ப நெருக்கமா ஒருத்தவங்கன்னு நினைக்கிறோம். அப்ப அவங்க கிட்ட கேட்போம் தானே, என்கிட்ட கேட்க மாட்டியா நீ, நான் கேட்டா கொடுக்காமலா இருக்க போறேன், என்கிட்ட கேட்கவே இல்லை அதனால நான் தரமாட்டேன் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்ல. சோ அந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் எல்லாம் வந்து நம்ம கிட்ட வந்து எதிர்பார்க்கணும். அந்த மாதிரி நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கலன்னா அல்லாஹ் கோச்சுக்கிறாங்க. சோ அப்ப எத்தனாலும் எதனாலும் அல்லாஹ் கிட்ட கேட்கணும். எந்த அளவு ரசூல்லா சொல்றாங்க, ஒரு செருப்பு வார வந்துட்டா கூட அல்லாஹ் கிட்ட கேளுங்க. ஒரு சின்ன விஷயமா அதையும் அல்லாஹ் கிட்ட கேளுங்க. ரொம்ப பெரிய விஷயமா அதையும் அல்லாஹ் கிட்ட கேளுங்க. கேட்டுக்கிட்டே இருங்க, துஆ செஞ்சுட்டே இருங்க, அல்லாஹ்வை கூப்பிட்டுக்கிட்டே இருங்க. அல்லாஹ்வுக்கு அது பிடிக்கும். அப்படி பிடிக்கிறது தான் அல்லாஹ் கிட்ட விரும்புறான். இன்கேஸ் நமக்கு அல்லாஹ் ஒரு விஷயத்த கொடுக்கல அப்படின்னா திரும்ப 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 நம்ம குரலை கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு அல்லாஹ் விரும்புறான்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் நம்மளை விரும்புறான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சதுக்கு அப்புறம் வேற என்ன வேணும்? அந்த பொருளை விட நம்ம கேட்கறத விட அல்லாஹ்வுடைய விருப்பம் இருக்குதானே. ஸோ இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் தெரிஞ்சு துவா செய்வோம். நிச்சயமா நம்மளோட துவாவை அல்லாஹ் ஏற்கக்கூடியவர். அப்படி கேட்கும் போது நமக்கு மட்டும் இல்ல, இந்த உம்மத்துகள் எல்லாருக்கும், முஸ்லிமுடைய உம்மத்துகள் எல்லாருக்கும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட எல்லாருக்காகவும் துவா செய்வோம். நமக்காகவும் நம்முடைய குடும்பத்துக்காகவும் இந்த இஸ்லாமிய சமூகத்துக்காகவும் நேர்வழிப்படுத்துறதுக்காகவும் மறுமையில சொர்க்கத்தை தர்றதுக்காகவும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.